பிரியமான சகோதரனே சகோதரி, சிந்தனையில் ஒரு பெரிய சமாதானம், உங்க சிந்தனையில ஒரு பெரிய சமாதானத்தை இந்த வேளையில ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ரோமர் 8:6, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். இன்றைக்கு நிறைய நேரங்களில் நம்ம மாம்ச சிந்தனையை தான் மைண்டுக்குள்ளே ஃபுல்லாக வச்சுருக்கிறோம். என்ன செய்ய போகிறோம், இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சூழ்நிலையை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நடக்க போகிற அல்லது நமக்கு வரக்கூடிய பயமான சில காரியங்கள் இதெல்லாம் நம்ம சிந்தித்து சிந்திச்சு அப்படியே மாம்ச சிந்தனை, எதெடுத்தாலும் மாம்ச சிந்தனை. ஐயோ இது இல்லையே, இந்த காரியம் செய்யறதுக்கு எனக்கு யாருமே இல்லையே, நான் தனியாக இருக்கிறேனே, இது எப்படி நடக்கும், இது நடந்துச்சுன்னா என்னால் செய்யறதுக்கு பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி மாம்ச சிந்தனையை பயங்கரமாக நம்ம மைண்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்கோம். சகோதரியே சகோதரா, ஆண்டவர் இன்னைக்கு உன்னோடு பேசிட்டு இருக்கிறாரு. ஆவியின் சிந்தனை உங்களுக்குள்ள வேணுமா? இன்னைக்கு இதை கேட்டுட்டு இருக்கிற வேளையில உங்க சிந்தனை ஆவியின் சிந்தனையாய் சமாதானமாய் மாறும். ஆவியின் சிந்தனையில நீங்க பார்க்கும்போது எதெல்லாம் உங்களால முடியாதுன்னு தோணுதோ அதெல்லாம் ஆவியின் சிந்தனையில ஆண்டவர் முடிப்பேன்னு வாக்குத்தத்தம் பண்றார். இது நடக்காதுங்க, ஆனா ஆவியில நீங்க பாருங்க, கர்த்தர் எனக்கு செய்து முடிப்பார் சொல்லி ஒரு நாள்ல கர்த்தர் உங்களுக்காக செஞ்சு முடிப்பார். ஆனா மாம்ச சிந்தனையா கடினமா இருந்தீங்கன்னா ஒரு நாளும் உங்க சிந்தனையில சமாதானம் இருக்காது. ஆண்டவர் சொல்றாரு, சிந்தனையில் இன்றைக்கு நான் சமாதானம் கொடுக்கிறேன், ஆவியில உங்க சிந்தனையை இப்பொழுது நான் மாத்துறேன்னு சொல்லி ஆவியான அன்னைக்கு ஒரு மகிமையா உங்க ஆவிக்கு அவர் கட்டளை இடுகிறார்.